வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான திருவாதிரை நட்சத்திர பலன். இந்த பதிவில் திருவாதிரை நட்சத்திரத்தின் வருட பலன்கள் மற்றும் இந்த புத்தாண்டில் உங்களது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளையும் விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கான வருட பலன்கள். பொதுவாக மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்று முதல் இருபது டிகிரி வரை மிதுன ராசிக்குள் வருகிறது திருவாதிரை நட்சத்திரம். இது ராசியின் ஆறாவது நட்சத்திரமாக விளங்குகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தின் சின்னம் கண்ணீர் துளியாக கணிக்கப்படுகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் இறைவன் இந்து தெய்வமாக போற்றப்படும் ருத்ரனாக ருத்ரன் எனும் சிவபெருமான் ஆவார். இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகு கிரகத்தால் ஆளப்படுகிறது மற்றும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் தசா அதிபதியும் ராகுவே ஆவார். அன்புள்ள திருவாதிரை நட்சத்திர சொந்தங்களே, இந்த புது ஆண்டில் முதல் பாதியில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் கவனம் உங்கள் பணியிடம் மற்றும் தொழில் சார்ந்த லட்சியங்களில் அதிகமாக ஈடுபாட்டுடன் இருப்பீர்கள். உங்கள் பொதுவான குணம் மற்றும் உருவ கவர்ச்சி இந்த வருடத்தில் ஆரம்பத்தில் மிகைப்படுத்தப்பட்டு மற்றவர்களுக்கு ஒரு மாயையான தோற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஒரு ஃப்ரீலான்சராக பணிபுரிந்தால் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டியிருக்கும் அல்லது அதிக வெளிநாட்டு வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு தொழில் சார்ந்து அமைகிறது. மற்றும் நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் வெளிநாட்டு நபருடைய செல்வாக்கையும் நீங்கள் அனுபவித்து மகிழ்வீர்கள். இதனால் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் மாற்றத்தை விரும்பும் திருவாதிரை நட்சத்திர மக்களுக்கு இந்த ஆண்டு நல்ல நேரமாக அமைகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இருப்பினும் திருவாதிரை நட்சத்திரத்தின் ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி நீங்கள் உங்கள் தற்போதைய வேலையில் இருந்தால் நீங்கள் செய்யும் உங்களின் வேலையில் சில சவால்களையும் கருத்து வேறுபாடுகளையும் முரண்களையும் சந்திக்க நேரிடும். குறிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் இந்த வருட காலத்தில் சாதகமற்ற தசாவை கடந்து சென்றால் நீங்கள் உங்கள் வேலையை விட்டுவிட்டு மற்றுள்ள வேலையில் உங்கள் ஆர்வத்தை தொடர வாய்ப்பு உள்ளது. இதனால் வழக்கத்திற்கு மாறான தொழில் தேர்வுக்கான தேர்வுகளை செய்ய உங்களை வழிநடத்தும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ள திருவாதிரை நட்சத்திர மக்களும் இந்த காலகட்டத்தில் பலவிதமான நல்ல நன்மைகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அமைகிறது.
இந்த புது ஆண்டின் இரண்டாம் பாதியில் மே மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு பயணத்திற்கான சிலரின் விருப்பம் வலுவாக இருக்கும் மற்றும் உங்களின் வெளிநாடு செல்லும் ஆசை அது இந்த ஆண்டு நிறைவேறும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் திருவாதிரை நட்சத்திர மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று நம்பலாம். ஒட்டுமொத்தமாக திருவாதிரை திருவாதிரை நட்சத்திர மக்களுக்கு பொருள் சார்ந்த முன்னணியில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சாதகமான ஆண்டாக விளங்கும் என்று கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்பொழுது ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவினிலிருந்து பரணி பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு பயணமாகிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யும் நட்சத்திரங்களாக இருக்கின்றன. எந்த நட்சத்திரமும் மோசம் செய்யாது. அவரவர் கர்ம வினைக்கு தகுந்தாற்போல் யாவரும் பலன் பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று நம்புவோம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.